ஜூலை 21 வரலாற்றில் இன்று. 1853இல் நியூயார்க் மத்திய பூங்கா உருவாக்கப்பட்டது. 1884இல் முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. 1888இல் பிரிட்டிஷ் கண்டுபிடிப்பாளர் டன்லூப் போக்குவரத்து வேகத்தை அதிகரித்த டயர்கள் மற்றும் டியூபுகளை வடிவமைத்தார். 1947 தேசிய கொடி அரசமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1951 தலாய் லாமா சீனாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு திபெத் திரும்பினார். 1954இல் ஜெனீவா மாநாட்டில் வியட்நாம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. 1970 ஆஸ்வான் உயரணை எகிப்தில் கட்டி முடிக்கப்பட்டது. 1977 நீலம் சஞ்சீவ் ரெட்டி இந்தியாவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1960இல் உலகின் முதல் பெண் பிரதமராக இலங்கையின் சிரிமாவோ பண்டாரநாயகா தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2018இல் சுகாதார பொருட்கள் மீதான வரியை இந்தியா ரத்து செய்தது. 2007இல் ஹாரி பாட்டரின் கடைசி புத்தகம் வெளியிடப்பட்டது. 2011 அமெரிக்க கோடை வெயிலுக்கு நாடு முழுவதும் 24 பேர் உயிரிழந்தனர்.